வணக்கம் தலைமையிலே. இந்த பெண்மணியின் பெயர் சூசன் போல்கர். நம்ம யாருக்குமே தெரியாது. இவ இந்த பெண்மணி வந்து பாரத பிரதமர் மோடிஜியை பாராட்டி பேசியிருந்தாங்க. ஒருவேளை வந்து தமிழ்நாட்டு தலைவர்களை பேசியிருந்தா இன்னைக்கு இந்த பெண்மணி வந்து எல்லா பத்திரிகையிலையும் தலைப்புச் செய்தியாக மாறியிருப்பாங்க. ஆனால் பாரத பிரதமரை பேசுனதுனால இது தெரில. இந்த பெண்மணி வந்து ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர்கள். ஹங்கேரி மற்றும் அமெரிக்கா. பிறப்பிடம் வந்து இவங்களுக்கு ஹங்கேரி தான். இந்த பெண்மணி வந்து செஸ் சாம்பியன், கிராண்ட் மாஸ்டர்னு சொல்லுவோம் செஸ்ஸில், அப்படி இருந்தாங்க. அதே போல் பெண்கள் செஸ் விளையாட்டு போட்டியில் உலக அளவில் வெற்றியை பெற்று மிகப்பெரிய புகழ் பெற்றவங்க இந்த பெண்மணி. மிகப்பெரிய சாம்பியன் செஸ்ஸில். அவங்க செஸ்ஸில் அந்த காலம்லாம் முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய அமைப்பை ஒன்றை தோன்றி தோற்றுவித்து உலகம் எல்லாம் சென்று இலவசமாக செஸ் பயிற்சியை வந்து சதுரங்க விளையாட்டு பயிற்சியை வந்து உலகம் முழுவதும் இருக்கின்ற ஏழை மற்ற முடியாத மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க. இவங்க ஒரு அமைப்பையும் வச்சிருக்காங்க, ஸ்பைஸ் அதோட பேர், Susan Polgar Institute of Chess Excellence அப்படிம்பாங்க. இவங்களுடைய அமைப்பு இது. இதன் மூலமாக உலகம் முழுவதும் இலவசமாக பயிற்சி கொடுப்பாங்க. இந்தியர்களுக்கும் அந்த வகையில் அந்த அம்மா வந்து பயிற்சி கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து நம்ம எழுபத்தி ஐந்தாவது குடியரசு கொண்டாடும் போது பிரதமர் மோடிஜி வந்து அலுவல் ரீதியாக அதிகாரப்பூர்வமாக அவருடைய லெட்டர் ஹெட் அப்படிம்பாங்க, அதில் வந்து ஒரு கடிதம் அவங்கள பாராட்டி எழுதியிருந்தாங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், இந்தியா சார்பாக இந்திய குடியரசு தின விழா வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இலவ இந்த மாதிரி இலவசமாக பயிற்சி கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன், உலகம் பூரா கொடுக்குறீங்க, இந்தியர்களுக்கும் கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டீங்க கேள்விப்பட்டேன். உங்களுடைய பணி ஓங்கட்டும், நீங்கள் இன்னும் பெரிய அளவில் வரணும், இதை போல தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு அந்த தினத்தில் அவர் உலகம் முழுவதும் இந்தியர்களுக்கு உதவி கொண்டிருப்பவருக்கு மோடிஜி வந்து கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதம் அவங்களுக்கு சூசன் போல்கருக்கு போச்சு. இப்போ வந்து சமீபத்தில் வந்து டி குகேஷ் வந்து சரித்திர வெற்றியை பதிவு பண்ணார் சதுரங்கத்தில். இந்த மேக்னஸ் கார்ல்சனை வெற்றி பெற்று உலக சாம்பியனாக மாறினார். இது சரித்திர வெற்றி. அந்த சமயத்தில் வந்து மோடிஜி வந்து கார்ல்சனுக்கு குகேஷுக்கும் வாழ்த்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த பெண்மணி சூசன் போல்கர் வந்து அவங்க ட்வீட் பண்ணியிருந்தாங்க, இதை போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் நான் பயிற்சி கொடுத்திருந்தேன், நான் கேட்காமலேயே நான் எதிர்பாராமலேயே எனக்கு ஒரு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் பிரதமர் மோடிஜி தெரிவித்திருந்தார். அதை அவங்க இணைச்சிருந்தாங்க, பிரதமர் மோடிஜி தெரிவித்திருந்தார். அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ பார்க்குறேன் குகேஷ் வெற்றி பெற்றோனே அவருக்கு அவருடைய பாராட்டை பிரதமர் தெரிவித்திருந்தார்.
ஒரு பெரிய பிரதமர் ஒரு சதுரங்க விளையாட்டை மனதில் வைத்துக்கொண்டு அந்த விளையாடுபவர்களை ஊக்குவிப்பதும் அவர்கள் வெற்றி பெற்றவுடன் அவர்களை பாராட்டுவதும் பார்க்கறத வந்து உலகத்திலேயே நான் இரண்டே இரண்டு பேர் தான் பார்த்துருக்கேன். ஒருவர் பாரத பிரதமர் மோடிஜி, இன்னொருவர் அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மில்லைன்னு பேரும், மில்லை மில்லி. அவங்க ரெண்டு பேர் தான் பாராட்டுறாங்க. ஒரு சதுரங்கம் விளையாடுபவர்களை கூட மனதில் வைத்து அவர்களை ஊக்குவிப்பது பாராட்டுவதுன்னு சொல்லி நான் ரொம்ப பெருமையாக பார்க்குறேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே மிகச் சரியானதுதான். மிகப்பெரிய விளையாட்டுக்கு பின்னால் மட்டும் போய் பாராட்டுக்களை தெரிவா தெரிவிக்காமல் தொடர்ச்சியாக எல்லா விளையாட்டையும் சிறியதிலிருந்து பிரதமர் வந்து ஊக்குவிப்பார். இப்போ தொடர்ச்சியாக வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா செஸ்ஸில் வரிசையாக வெற்றி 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 இந்தியா வந்துட்டு இருக்கு. அதே போல் விளையாட்டுகள்லையுமே நல்ல வெற்றி நோக்கி போயிட்டு இருக்கு. அதுக்கு இந்த பிரதமர் மோடி அவர்களின் மோடிஜி அவர்களின் பின்னணியான ஊக்குவிப்பும் இந்த வெற்றி பெற்றால் அவர்களை பாராட்டுவதும் மிக முக்கியமான காரணம். நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, பிரதமர் வந்து இந்த விளையாட்டு வீரர்களை மட்டுமல்ல, ஒவ்வொரு நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களையும் இந்தியர்களையும் ஊக்குவிப்பதையும் அவர்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதையுமே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டவர் பிரதமர் மோடிஜின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இந்தியரும் மிகப்பெரிய முன்னேறணும், வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் மோடிஜியோட எண்ணமாகவே இருக்கும். ஆனால் இந்த செய்தி ஒரு நம்ம தலைவரை சர்வதேச அளவில் ஒரு பெண்மணி புகழ்றாங்க, ஒரு வெற்றி பெற்ற ஹங்கேரி பெண்மணி புகழ்றாங்க போது அது கொஞ்சமும் தெரியாமல் பார்த்துக்கிறது தமிழ்நாட்டு பத்திரிகையோட இயல்பாக இருக்குது. அதே சமயத்தில் அந்த பெண்மணி வந்து இந்த தமிழ்நாட்டு தலைவர் ஏதோ சின்னதாக பேசியிருந்தாங்கன்னா மொத்த பத்திரிகையிலையும் அந்த செய்தி தான், அந்த பெண்மணியோட ஃபோட்டோ தான், அந்த பெண்மணியை வந்து வால் போஸ்டர் அடித்து ஒட்டியிருப்பாங்க. ஆனால் இது மிகப்பெரிய தவறானது. எப்பொழுதுமே நல்லதே நல்லது என்று சொல்ல பழகிக்கணும். நன்றிகள்.